வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஏப்ரல் 21 தாக்குதல் சம்பவத்தில் உண்மை தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும், சாணக்கியன் கோரிக்கை. திருக்கோவில் கடற்பகுதியில் நீராடச் சென்று காணாமல் போன மூவரின் சடலங்கள் மீட்பு. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பு. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விநியோகிக்கும் பணிகள் இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுங்கம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விரைவாக துறைமுகத்திலிருந்து விடுவிப்பதற்காக உணவு பரிசோதகர்கள் மற்றும் ஆலை தனிமைப்படுத்தல்கள் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் விசேட முறைமையொன்று நடைமுறைப்படுத்தப்பட சுங்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. தனியார் துறையினர் அரிசியை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்தை எதிர்வரும் 10ஆம் தேதி வரை நீடிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தனியார் துறையினருக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் கடந்த 20ஆம் தேதியுடன் நிறைவடைந்த நிலையில் குறித்த கால அவகாசம் இவ்வாறு நீடிக்கப்பட்டுள்ளது. தனியார் துறையினர் அரிசி இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைந்ததை 6 நாட்களின் பின்னர் கால அவகாசத்தை நீடிப்பதற்கு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கால அவகாசம் நிறைவடைந்த கடந்த 20ஆம் தேதி வரை 67,000 மெட்ரிக் டன் அரிசியை தனியார் துறையினர் இறக்குமதி செய்திருந்தார்கள். அதில் 38,500 மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் அடங்குகின்றன. மாலஃபேயில் உள்ள வைத்தியர் நெவில் பெர்னாண்டோ வைத்தியசாலையை தரமான வைத்தியசாலையாக உடனடியாக அபிவிருத்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலைக்கு இன்று கள விஜயத்தை மேற்கொண்ட பின்னர் அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார அமைச்சராக பதவியேற்ற பின்னர் வைத்தியசாலை ஒன்றுக்கு மேற்கொண்ட முதலாவது கள விஜயம் இதுவாகும். இதன்போது அமைச்சர் வைத்தியசாலையின் சகல பிரிவுகளையும் பார்வையிட்டதுடன் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் அதிகாரியுடன் விரைவாக கலந்துரையாடியதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் தனியார் பேருந்து விபத்து சாரதியின் விளக்கமறியல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. விளக்கமறியல் இருந்த பேருந்து விபத்து சாரதியை ஹட்டன் நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் முன்னிலைப்படுத்திய போது அடுத்த வருடம் ஜனவரி 7ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். நாவலப்பிட்டி நவதிஸ்பனையில் வசிக்கும் 3 பிள்ளைகளின் தந்தையான 46 வயதுடைய பிரசன்ன பண்டார என்பவரே விளக்கமறியலில் நீடிக்கப்பட்டுள்ளது. கடந்த 21ஆம் தேதி ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் ஹட்டன் மல்லிப்படுவு பகுதியில் வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டத்துக்கு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துடன் 51 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இந்த வருடம் நாட்டுக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 மில்லியனை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 20 லட்சம் சுற்றுலா பயணிகளை கலாச்சார ரீதியாக வரவேற்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் பேராசிரியர் ரூவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் ஆரம்பம் முதல் டிசம்பர் 22ஆம் தேதி வரை 19,72,000 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளார்கள். அதன்படி அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்தியா, பிரித்தானியா, ரஷ்யா, ஜெர்மன் மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்கள். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் பணிபுரிபவர் என இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னை அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தில் கல்வி பயிலும் மாணவி ஒருவரை அச்சுறுத்தி பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தியதாக கோட்டூர்புர காவல்துறை உதவி ஆணையாளருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து பல கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னர் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றச் செயல்களை கண்டித்து சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கை நாளை முதல் மாகாண மட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி மத்திய மாகாணத்தில் பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கைகள் கேண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் நாளை ஆரம்பிக்க உள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்தில் எதிர்வரும் 30ஆம் தேதியும் சப்ரகமுவ மாகாணத்தில் ஜனவரி 3ஆம் தேதியும் பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்துக்காக பொதுமக்கள் கருத்து கோரல் ஜனவரி 6ஆம் தேதி மாவட்ட செயலக அலுவலகத்திலும், கிழக்கு மாகாணத்துக்கான பொதுமக்கள் கருத்து கோரல் ஜனவரி 8ஆம் தேதி அம்பாறை மாவட்ட செயலகத்திலும் நடைபெறவுள்ளது. உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பில் மேல் மாகாணத்திற்காக பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கை எதிர்வரும் 10ஆம் தேதி பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மன்னகத்தில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. அம்பாறை திருக்கோவில் சங்கமன் கேண்டி கடற்பகுதியில் நீராடச் சென்ற நிலையில் காணாமல் போன மூவரின் சடலங்களும் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை குறித்த மூவரும் கடலுக்கு நீராடச் சென்ற நிலையில் அலையில் அள்ளுண்டு சென்று காணாமல் போயிருந்தார்கள். குறித்த மூவரும் காவல்துறையினர் மற்றும் கடற்படையினர் தேடப்பட்டு வந்த நிலையில் இன்று மாலை விநாயகபுரம் மங்கமாரி கடற்கரையில் அவரது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை பொத்துவில் சங்கமன் கண்டி பகுதியைச் சேர்ந்த 15 வயதுடைய மகன், 17 வயதுடைய மருமகன் மற்றும் 38 வயதுடைய தந்தை ஆகியோரை இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். சீன அரசாங்கத்தினால் இலங்கைக்கு 552 மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறுவோர் மற்றும் கலைஞர்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பான வேலை திட்டத்தினை ஆரம்பிப்பதற்கான ஒப்பந்த கச்சா திட்ட நடவடிக்கைகள் நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. இந்த நிதியிடல் மூலம் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு 1888 வீடுகளையும் கலைஞர்களுக்கு 108 வீடுகளையும் நிர்மாணிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி பணியாளர்களுக்கு இதுவரையில் செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நலன்புரி நன்மைகள் சபை விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் முதலாவது கட்டத்தில் இடம்பெற்ற 2,12,423 குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகை நாளைய தினம் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 21 தாக்குதல் உள்ளிட்ட பல குற்றச்செயல்களில் உண்மை தன்மைகளை தற்போதைய அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பராசிங்கத்தின் 19வது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் நேற்று பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த பேரணியை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். வெள்ளவே துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் அடையாளம் காணப்பட்டார். குருநாகல் வெள்ளவா பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்திய வர்த்தகர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் 32 வயதான வர்த்தகர் ஒருவர் உயிரிழந்ததுடன் அவரது மனைவி காயமடைந்த நிலையில் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் வர்த்தகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. முன்னாள் பிரதமரும் காங்கிரசின் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் உடல் நலக்குறைவால் இன்று காலமாகியுள்ளார். புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் அரசியல்வாதியுமான மன்மோகன் சிங் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து நேற்று மாலை டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சமீப காலமாக உடல்நலக்குறைவு காரணமாக மன்மோகன் சிங் அரசியலிருந்து ஒதுங்கியிருந்தார். 2024ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போயிருந்தது. ஏப்ரல் 2024இல் ராஜ்யசபா உறுப்பினர் பதவியிலிருந்தும் ஓய்வு பெற்றார். மன்மோகன் சிங் 2004 முதல் 2014 வரை காங்கிரசின் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தின் பிரதமராக இருந்தார். தொடர்ந்து 2 முறை பிரதமராக பணியாற்றிய மன்மோகன் சிங் அதற்கு முன் 1991ஆம் ஆண்டு PV Narasimha Rao அரசின் நிதி அமைச்சராக பதவியேற்றிருந்தார். அப்போது அவருடைய செயற்பாடுகள் காரணமாக இந்தியாவின் பொருளாதாரத்தின் சிற்பிகளில் ஒருவராக போற்றப்படுகிறார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் வானத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.